அதான் அது வந்து வந்து இப்போ இவர் சிவபாலன் கடையில் சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு மாலை வேணா வரட்டும். ஆ ரெண்டு மாலை.
இல்ல இல்ல, அதை கொடுக்கட்டும். அடுத்து குத்து விளக்கு, அடுத்து
ஆ அப்படியே அண்ணே அண்ணே எல்லாம் இங்கே பாருங்க.
அண்ணே விளக்கு அதை வச்சு கொடுத்துருவோம்ண்ணே. ஒரு நிமிஷம்.
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்
அண்ணே அண்ணே கொஞ்சம் பின்னாடி இங்கே பாருங்கண்ணே.
வைங்க, அதுல வைங்க, தட்டுல வைங்க.
இப்படி நீட்டல அண்ணே.
திருப்புங்க திருப்புங்க.
அண்ணே அண்ணே சும்மா நில்லுங்கண்ணே. கையை கூட நீட்டணும், எல்லாரும் தெரியுற மாதிரி நில்லுங்க ஐயா.
ஆ, இப்போ அப்படியே விரிஞ்சு நில்லுங்க. அப்படி இங்கிட்டு இங்கே பாருங்க. அப்படி ஆ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ அப்படி இங்கே பாருங்க ஐயா. ஐயா கொஞ்சம் பின்னாடி. நீங்க இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ அப்படி பாருங்க.
எடுத்துக்கிறேங்கண்ணே.
ஆறுதல் பரிசு பொன் பி கருப்பையா நினைவாக எஸ் கபடி குழு தலைவர்
அண்ணே எல்லாம் இங்கே பாருங்க.
இந்த வரேன், இந்த வரேன் கணேசனே.
நினைவாக ஆறுமுகம்
அது நான் போய் போறதுங்க.
கருணை கோச்சி விடுங்க, துண்டை கொடுத்துருங்க.
ம்
ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
ம் இங்கே பாருங்க.
கருணை துண்டு கொடுங்க. ஆறுதல் பரிசு
ஆ அப்படியே பாருங்க.
எடுத்து வை கீழே.
நிமிருங்க. அப்படி இல்லை.
அண்ணே நீங்களே இன்னும் கொஞ்சம் திரும்ப, இல்லாட்டி அவர் தெரியல. ஆ அப்படியே பாருங்க தம்பி, நீ நல்லா உள்ள வாயா. கண்டுபிடிச்சி.
சங்கர் டேரக்டர் கூப்பிடுறாரு நினைக்காரு.
நேற்று ஒரு மாட்டுக்காரர் கீழே விழுந்து காலு பிராக்சர் ஆகி போச்சு, அதனால.
இப்ப மூணு சொல்லுங்கண்ணே.
ஆமா, மூன்றாவது பரிசு அதுல கொடி பரிசு ஆ பெரியசாமி கழுகிப்பட்டி சி சிங்காரம் எஸ் குலாயப்பட்டி.
இங்க பாருங்க,
மூவாயிரம் ஒண்ணு ரெண்டாயிரம் ஒண்ணு அது ரெண்டை கொடுத்துட்டு சிங்காரம் கொண்டு
கொடி கொடி இந்த பரிசு தான். அடுத்து எழுகைக்கு அதுவும் அவங்களுக்கு தான், அவங்க தான். வாய துறடா.
குத்துவிளக்கு கொடுத்துட்டு அப்புறம் பரிசு காசை கொடுங்க.
இந்த வருஷம் எல்லாம் எதுவுமே இல்லை, படம் மட்டும்தான்.
அண்ணே இந்த கொஞ்சம் பாருங்க. ஆ அப்படியே பாருங்க எல்லாரும் இங்கே பாருங்க.
எப்படி கொடுப்பாங்க எல்லாருக்கும்?
இங்கே பாருங்க எல்லாரும்.
ஆறு குத்து விளக்கு, ஆறு முத மாட்டுக்கு தான்.
சின்னப்பாவை துண்டு போட்டாச்சு. கே மனோகரன் என் மௌனிதன் பரிசு மூணாவது பரிசு. சுப்பிரமணியன் சூரியன் இருக்காரா?
பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு முத மாடு
ஆ சுப்பிரமணியன் லட்சுமி
இங்கே பாருங்க.
இருங்க, இதை கொடுத்து விடுங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எம் உதயகுமார் குமார் ஐயப்பா
பாத்துங்க.
குலாய்பட்டி. ஆ
குத்து விளக்கு ரைஸ்.
விலைக்கு கேட கொடுங்க. எடுத்து
ஆ அப்போ பாருங்க.
மாரிமுத்து வந்தாப்புல
கொடி எழுதிருக்காயா? அடுத்து மூணாவது பரிசு.
எஸ்பி பண்ணுமா?
ஆ, எஸ்பி பட்டினமும் வள்ளல் நாட்டாரும்
இங்கே பாருங்க. அப்போ நீங்களும் பாருங்க. எங்க அவங்க அவன் எங்க இன்னொருத்தன் பிளாட் ஆயிட்டானா?
மூணாவது பரிசு யாருங்க கொடுத்தீங்கப்பா? உங்களை யாருங்க கொடுக்க சொன்னது? கவரை தான் கொடுத்தா கொடுங்களா?
இங்கே பாருங்க.
அப்புறம் கொண்டா கவர்த்த எல்லாரும்.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே கொடுக்கணும்.
தம்பிச்சு பாருங்க. அண்ணே நீங்களும் பாருங்க. அடுத்த யார் மாப்பிள?
ஆறுதல் பரிசு பத்தாயிரத்தி பதினஞ்சு எம் சி மணியரசு கொத்தனார் எஸ் குழாய்பட்டி.
சேர்ந்தாப்புல போட்டோம்.
தட்டை நீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, நீங்கள் பாருங்க.
எது சசி.
ஆமா, ரெண்டுமே அவங்க தான்.
சரி ரைட்டு.
இல்லைங்க, அப்ப சேர்த்து
இப்ப பூஞ்சிட்டு மாடுக்கு நம்ம ஒரு நாலுக்கு அப்புறம் அஞ்சு ஆறு ஏழு.
ஆ ஆமா, அப்படியா?
முதல் பரிசுக்கு கேரளம் குத்துவிளக்கம்
ஆ, நீங்க போங்க.
இன்னும் இன்னும் ஒரு ஆள் ஒரு ஆள் கூட இங்கிட்டு பாருங்க இல்லாட்டி.
ஏ மூர்த்தி அண்ணாமலை
அப்படியே இல்லையா தம்பி?
கொடுத்த ஆள் பேரை சொல்லுங்க.
ம் ம் அண்ணா எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
கொடுத்தாச்சு. ஏ மூர்த்தி அண்ணாமலை டீ ஸ்டால் எஸ் குலாயப்பட்டி.
தம்பி, அப்படியே பாருங்க. இல்லப்பா,
சரி ரைட்.
மூன்றாவது பரிசு
அது இங்க பாருங்க.
இருப்பா, அது வைக்கியா வச்சு பிடிங்க, தட்டை பிடிங்கயா.
பன்னெண்டாயிரத்தி பதினஞ்சு பா ரங்கசாமி அரசு ஒப்பந்த பாஸ்கர் பாபா போடுங்க.
இங்க பாருங்க, எழுவி
ஆ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இந்த ரங்கசாமி பையன் நிற்கிறாப்ல. நாலாவது பரிசு
அப்துல்லா ஓட்டின குதிரை பள்ளியூர்
நாலாவது பரிசு தான்.
வாங்கடா, பரிசு கூட.
நாலாவது பரிசு கொடுத்தாச்சு.
தூக்கிட்டியா? குதிரை வந்து
பரிசு
இரு, நாலு நாலு
போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா, போஸ்ட் கொடுத்துருக்கா.
நாலாவது பரிசை கொண்டாங்கண்ணே.
வருது.
இங்க போட்டோ அடிங்க.
ஆ, அப்படியே எல்லாம் இங்கே பாருங்க.
கொடி எழுகை வாங்க.
அப்போ நல்லா உள்ள உள்ள.
நாராஜ் கொடுத்தா ரெண்டு கொடுத்தாச்சா?
அண்ணே அண்ணே சேத்தா சேர்த்து வாங்க.
எழுத பரிசு எழுத பரிசு கொடி பரிசு சி முத்து மணவேண்டி எஸ் குலாயப்பட்டி ஏ தர்மராஜ்.
அண்ணே அண்ணே கொஞ்சம்
பெரிய குதிரைக்கு வந்து நம்ம
யாரும் இருக்காங்களா ஆளு?
இல்ல இல்ல இல்ல
தாத்தா.
எல்லாம் துண்டு எடுத்து
கொடுத்துருங்க.
ஆ, இங்கே பாருங்க அண்ணே, நீங்கள் நல்லா உள்ள வாங்க.
இங்க பாருங்கண்ணே.
குதிரை ஏதோ சார். ஆ, அப்படியே பாருங்க. ம், யார் வாங்குறது வாங்கப்பா.
அவங்க தான், அவங்க தான் வாங்குறது.
வாங்க வாங்க.
அவர் தான் குலவாப்பட்டி திருமணம் அவர் தான் வாங்குறாரு.
ஆ ஆ சரி சரி பரவாயில்ல. அப்படியே இங்கே பாரு.
நீங்க கொடுங்க. அவர்கிட்ட குதிரை தான்.
ஏதோ அவன் ஓடுறானே என்ன.
சரி கொடுங்க.
இங்கே பாரு அண்ணே, இங்கே பாரு.
விஜயன் அண்ணா அவரும் பார்ட்னர்.
பார்ட்னரா?
அவர் துண்டை போடுங்க.
நாளா இப்போ இல்லை.
ஆ, இங்க பாருங்க. போட்டோ அண்ணே, தட்டை பிடிங்கண்ணே.
தட்டப்படிங்க, நான் வாங்குறேன்.
குதிரைக்காரன் தானேப்பா முழிக்கிறாப்புல இல்லையா?
நாலாவது திருச்சி பொன்மலைப்பட்டி. அண்ணே பொன்மலைப்பட்டி.
புடி புடி.
இந்த ஒரு மாலை வரணும்னு சொன்னானே
சரவணன்
இரு இரு வரலாம்.
அண்ணே,
நாலாவது பரிசா குதிரை இருக்கா இல்லையா?
வச்சிருங்கப்பா.
வந்திருக்கா?
அண்ணே சீசன்
துட்டெல்லாம் கட்டல. எல்லாரும் எப்படியா பரிசு வாங்குறாங்க?
இந்தாங்க பொன்மலைப்பட்டி என்ன
தூக்கு தூக்கி மூஞ்சி மூஞ்சி தூக்கு.
முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு யுவராஜ் கொடுத்தாச்சுல.
இப்பதான் வந்துச்சு மாலை. தூக்கி வச்சு
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும். அண்ணா இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
யுவராஜ் ஓகே.
தம்பி குதிரை நல்லா புடி.
தம்பி குதிரை, அவரை பார்த்தா உனக்கு குதிரை மாதிரியா இருக்கு. வாங்க சாகுலண்ணே. இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.